இது குறித்து தற்போது விஜய் அறிக்கை ஒன்றை, கடிதம் ஒன்றை தொண்டர்களுக்கு எழுதியிருக்கிறார். குறிப்பாக நம்முடைய இளைய தோழர்கள் நமது வாகனங்களை, இருசக்கர வாகனங்களை தலைக்கவசமின்றி வேகமாக பின்தொடர்வது, பாதுகாப்பு குழுவினரை மீறி வாகனத்தின் மீது ஏறுவது, குதிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டது தனக்கு மிகவும் வருத்தத்தையும் கவலையையும் அளித்ததாக விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். நம்முடைய பயணத்தை ஆம்புலன்ஸ் வந்ததும் அதுக்கு வழியை சரி பண்ணிவிட்ட உங்க செயலை பாராட்டி ஆகணும், அதுதான் நீங்க இப்படிலாம் செய்யற நீங்க அன்பின் காரணமா செய்கிற சிலதையும் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கார். குறிப்பா அந்த வாகனத்தின் மீது 2-3 ரசிகர்கள் தொண்டர்கள் விஜயின் பாதுகாப்பு பிரச்சார வாகனத்தின் மீது குதித்திருந்தனர். அது தனக்கு மிகவும் கவலையை அளித்திருப்பதாக விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக எப்பவுமே நம்மளோட அன்பை வெளிப்படுத்துற விதம் அதீதமாகவே இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் எல்லாத்துக்கும் மேல உங்களோட பாதுகாப்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்க தான் எனக்கு ப்ரெசியஸ், இவ்வளோ அன்போடு இருக்கிற நீங்க எனக்கு கிடைச்சதுக்கு நான் என்ன தவம் செஞ்சேன்னு எனக்கு தெரியல, உங்களை நான் கை